வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அற்புதமான விஷயங்கள் நிறையவே ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. அதே சமயத்தில் நம்ம கார்த்தி இருக்கார்ல, அவர் இருந்தானே சும்மா நான் இருப்பேனா, உனக்கு சரியான ஆப்பு வைக்கிறேன், இந்த பாருங்க பைரவியம்மா, நீங்க போய் கார்த்தி எங்க கூட்டின்னு வந்துருங்க, அதுக்கப்புறம் நானும் எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டேன், கார்த்திக் அவனோட சொத்தை நம்ம கொடுத்துடலாம், கார்த்திக் சந்தோஷமா இருக்கட்டும், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அவனோட சந்தோஷம் தான் எனக்கும் முக்கியம், அவன் சந்தோஷமா இருக்கட்டும், ஆனா அவன் வந்து இந்த வீட்டில் இருக்கணும் ஒரு 6 மாசத்துக்கு, 6 மாசத்துக்கு இங்க வந்து இருந்து எல்லாமே ஓகேன்னா நான் ஓகே, நானும் சம்மதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா இவங்க ஒரு பிளான் பண்ணி கார்த்திகை கூட்டினத்துக்கு பைரவி போயின்னு இருக்கா, பைரவி அழைச்சிட்டு வந்துருவா அப்படின்னு சொல்லிட்டு கனவு காணுங்கள் என்று அப்துல் கலாம் அந்த காலத்திலே சொல்லியிருக்கார். இவங்க ஒரு பக்கம் கனவு காண ஆரம்பிக்கிறாங்க, ஒரு பக்கம் நம்ம இலக்கியாவும் கௌதமும். திடீர்னு பார்த்தா நம்ம தலைவி அப்படியே சும்மா நான் ரெடி தான் வரவா அப்படின்னு சொல்லிட்டு போஸ்ட் ஆஃபீஸ் லேடி வராங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்த உடனே அவங்க கிட்ட வந்து இந்த கொரியரை கொடுத்து ஒரு கையெழுத்து போடுங்க போட்டா கையில பார்த்தா கோர்ட் நோட்டீஸ். அடடடடடடடா, என்னடா இது கோர்ட் நோட்டீஸ், ஒருவேளை நம்ம நிரபராதின்றதுனால திருப்பி கோர்ட் நோட்டீஸ் அனுப்பிச்சோம் மன்னிப்பு கேட்டுன்னு பார்த்தா நம்ம கார்த்தி இருக்காப்புல கேஸ் போட்டு இருக்காரு. இந்த சொத்து மொத்தம் என்னோடது, அனாதை பையன், அப்பா பேரு தெரியாத பையன், இவனுக்கு எப்படி இந்த சொத்தை நான் கொடுப்பேன், இந்த சொத்தை நான் கொடுக்க மாட்டேன், அந்த ஒட்டு மொத்த சொத்து என்னோடது, எனக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆணவத்தோட ஆங்காரத்தோட திமிரோட கொழுப்போட நம்ம தலைவன் கேஸை போட்டு இருக்காரு. டே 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 இதெல்லாம் ரொம்ப ஓவருடா, ஏன்டா இந்த மாதிரி பண்றீங்க, கசகசன்னு பண்றாதீங்களா அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் இருக்கு. என்னங்க பண்றது, நடந்துச்சு, இதுக்கு மேல இது நடக்கக்கூடாது, இப்படியே போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நாம நினைச்சா நடப்பதெல்லாம் நன்மைக்கே அப்படின்னு சொல்லிட்டு போற போக்குல நம்ம வாழ்க்கையில நாம தான் தொடர்ந்து பார்த்துட்டு போயினே இருக்கணும். சரி, இந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு பக்கம் பிரச்சனைகள் போயின்னு இருக்கு. இதுக்கு நடுவில் புதுசாக ஒரு பிரச்சனை வரப்போகுதுங்க. என்ன பிரச்சனை வரப்போகுது, என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? நீங்க பண்ண வேண்டியது மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி விட்டு போங்க. சரி, அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம நிஷா இருக்காங்களா, அவங்க வந்து கொள்ள வெறியில இருக்காங்க. எதனால அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, எல்லாமே நம்ம அஞ்சலியை பொறுத்த வரைக்கும் எப்போ பார்த்தாலும் ஏது பார்த்தாலும் இந்த கௌதம் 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 இலக்கியா அந்த பேரை கேட்டாவே அப்படியே சும்மா ரணகலமா இருக்கேன், என் மனசெல்லாம் அப்படியே சும்மா எரியுது கொதிக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு டைலாக் விட்டு இருக்காங்க. என்னையா உங்களுக்கு பிரச்சனை, என்னதான் வேணும் சொல்லுங்க பார்க்கலாம், எதான ஒன்று நச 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 கொசு கொசு கொசுன்னு பண்ணே இருப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆமா நாங்கள் பண்ணுவோம், நாங்கள் பண்ணு தான் இருப்போம், நாங்கள் தான் இங்கே எல்லாம் எங்களோட ஆட்டம் இதை நாங்கள் தான் ஆரம்பிச்சிட்டோம், இதுக்கு மேலே நம்ம ஆரம்பத்தை குறைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. அப்பா பாப்பா இவங்க கிட்ட பேசி ஜெயிக்க முடியாது, கடவுளே போனதெல்லாம் போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விட்டுட்டு அடுத்து என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு சொல்லிட்டு அடுத்தபடியாக தான் நம்ம யோசிச்சாகணும். சரி, இன்னும் நிறைய விஷயங்கள் எல்லாம் இந்த இடத்துல நம்ம எடுத்து போட்டு தான் பேசி ஆகணும். ஏன்னா எடுத்தோம் கவுத்தோம்னு சொல்லிட்டு எந்த ஒரு விஷயத்தையும் பேசிட முடியாதுங்க. வாழ்க்கையில கசப்புன்னு ஒன்று இருந்தால் இனிப்புன்னு ஒன்று இருக்கும், துன்பன்னு ஒன்று இருந்தால் இன்பன்னு ஒன்று இருக்கும், மாற்றம்னு ஒன்று இருந்தால் மாறாதது இருக்கிறது ஒன்று இருக்கும். அதனால எந்த ஒரு விஷயத்துக்கும் எதிர்வினை கண்டிப்பாக உண்டு. ஓப்பன் க்ளோஸ். அந்த மாதிரி தான் எல்லாமே ஒரு பக்கம். சரி, இதை ஏன்டா சம்மந்தமே இல்லாமல் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அது போல தாங்க நம்ம கௌதம் வாழ்க்கையில் கார்த்திக் கேஸை போட்டிருக்காரு. ஆனால் மறுபக்கம் கார்த்திக் சேர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இவங்களோட புரிதல், இவங்களோட பாசம், இவங்களோட அன்பு, இவங்களோட அரவணைப்பு எல்லாமே கார்த்திக் கிடைக்கல. கார்த்தியை பொறுத்த வரைக்கும் இவங்க கெட்டவங்கள தெரியாங்க. எஸ்எஸ்கே தாட்சாயினி இவங்க ரெண்டு பேர் தான் பெரிய லாடு மாதிரி இருக்காங்க இந்த இடத்துல. ஆனால் இவங்க ரெண்டு பேர் பண்ணுற சதி வேலைகள் எல்லாமே கார்த்திக்கு தெரிய வந்துச்சுன்னா, இவங்கெல்லாம் ஒரு ஆளு வேணும், இவங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணதுன்னா போகடா வந்துட்டு சப்பு சப்புன்னு வச்சிட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுவாங்க. கோவம்ன்றது ஒரு டைம் வரும், ரெண்டு டைம் வரும், மூணு டைம் வரும், நாலு டைம் வரும், அஞ்சு டைம் வரும். ஆனால் அதவே வாடிக்கை வந்தால் அந்த கோவத்துக்கே மதிப்பு இருக்காதுங்க. எந்த இடத்துல கோவம் பண்ணணும், எப்போ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குன்னு ஒரு நேரம் காலம் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி கோவப்பட்டால் அந்த கோவத்துக்கான மதிப்பு இருக்குது. நீ அதை விட்டுட்டு எப்போ பார்த்தாலும் கோவப்பட்டிருந்தா அந்த கோவத்துக்கு மதிப்புன்றது ஒன்றே வராது. ஜீரோ, அதாவது பூஜ்ஜியம். அது மட்டும்தான் அங்கே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், மற்றபடி எதுவுமே இருக்காதுங்க. சரி, இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம கண் கூட பார்த்து தெரிஞ்சுக்க தாங்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்னும் என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க போகுது, என்னென்னலாம் மாற்றங்களெல்லாம் தரப்போகிறாங்க அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் கண் கூட தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தாங்க. அப்படி என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம சொல்லிவிட்டு போவோம். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. அதே சமயத்தில் மறுபக்கம் வெண்பா இருக்காங்கல்ல, அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம கதிரி, ஆமா இவங்கெல்லாம் எப்போ இதுக்குள்ள வந்தாங்க? ஆக்கு பாக்கு வெத்தலை பாக்கு டாம் டூம் டையா. மறுபக்கம் நம்ம எஸ்எஸ்கே கேஸை போட சொன்னதே எஸ்எஸ்கே தான். ஆனால் அந்த எஸ்எஸ்கே இதை ஒத்துக்க மாட்டேன்டா, நான் சொல்லலை, நான் சொல்ல, நான் சொல்ல, இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை, எந்த சம்மந்தம் இல்லை, இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, இதை முற்றிலும் நான் தவிர்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னிருக்காரு. டே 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 இந்த மாதிரிலாம் பேசுகிறேன், டென்ஷன் ஆயிரும், டென்ஷன் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு நாம சொல்லலாம். நீ டென்ஷன் ஆனாவோ எதனா எனக்கு என்னப்பா, நாங்கள் இதெல்லாம் சொன்னால் தானே பண்ணுறதுக்கு, நாங்கள் இது பண்ணலை, இதுக்கு எங்களுக்கு எந்த சம்மந்தம் இல்லை, இது முற்றிலும் உன்னோட தவறு, உன்னோட கருத்து கணிப்பு, அதனால உன் பிரச்சனையை நீ பார்த்துக்கோ, எங்கள் பிரச்சனையை நான் பார்த்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவாக சொல்லிட்டாங்க. என்னடா இது இப்படி நடந்துருச்சு, இதை எப்படா நம்ம மாற்ற போகிறோம், எந்த தலைகீழா மாற்ற போகிறோம், குடிக்குதோ பக்கம் வாழ்க்கையே வெறுப்பா இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிருப்பீங்க. வாழ்வே மாயம், இந்த வாழ்வே மாயம், அந்த போல தான் வாழ்க்கை போயின்னு இருக்கு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருகை தருகை.